மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நத்தப்பேட்டை மேட்டுத்தெரு குளத்தை சீர் செய்யவும், குளத்தை சுற்றியுள்ள 20 வீடுகளுக்கு சாலை வசதி செய்து கொடுக்கவும் சமூக ஆர்வலர் மற்றும் பாஜக மாவட்ட அரசு தொடர்பு துறை துணைத் தலைவருமான ரயில்வே வெங்கடேசன் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கினார். மேலும் பலமுறை மனு அளித்தும் நிர்வாகம் சார்பில் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் மீண்டும் அதே மனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பொதுமக்கள் நலனுக்காக அளித்தார். இந்த நிகழ்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் சே. வெங்கடேஷ் மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திரு வை. ஜெயக்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.